கூட்டணி பத்தின வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு ராமதாஸ் ஐயா. அண்ணன் அண்ணன்னு அன்பை பொழிஞ்சு தீர்த்துட்டாரு அருள் அவர்கள். இன்னைக்கு நடந்த பாமக அப்டேட் என்ன அப்படின்றத இந்த வீடியோல முழுசா பார்க்கலாம். Welcome to the K TV, நான் உங்கள் மதுமிதா. வியாழக்கிழமை வியாழக்கிழமை கரெக்டா ஆஜராயிராரு பிரஸ் மீட்ல ராமதாஸ் ஐயா. இன்னைக்கு என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, ராமதாஸ் ஐயா கிட்ட ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. அதை பத்தி பேச எனக்கு விருப்பமே இல்லைன்னு அப்பவே ஆஃப் பண்ணிட்டாரு. அது என்ன கேள்வினா, கட்சிக்கான அதிகாரம் வந்து தலைவர்கிட்டயும் பொருளாளர் கிட்ட தான் இருக்கு, நிறுவனரான உங்ககிட்ட இல்ல அப்படின்னு அன்புமணி சொல்லிட்டு இருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன ஐயா நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, அதை பத்தி எனக்கு பேசவே விருப்பம் இல்லை அப்படின்னு அப்பவே அந்த கேள்வியை நிறுத்திட்டாராம். அதுக்கப்புறம் என்ன சொல்லிருக்காருன்னா, நான் ஒற்றை மனிதனா கிராமங்களுக்கு போயிருக்கேன், போய் இந்த கட்சியை வளர்த்தெடுத்திருக்கேன், இப்ப வரைக்கும் இந்த ஊம ஜனங்களுக்காக நான் பாடுபட்டுட்டு வரேன். அப்படி இருந்தும் சில செய்திகள்லாம் என்ன ரொம்ப மனவேதனைக்கு உள்ளாக்குது, சில செயல்கள்லாம் என்ன ரொம்ப காயப்படுத்துது அப்படின்னு மறைமுகமா அன்புமணியுடைய செயல்பாட்டை தான் ராமதாஸ் ஐயா சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இருந்தும் அந்த மாதிரி மனவேதனையில புறம் தள்ளிட்டு மக்களுக்காக நான் களத்துல வந்து நிக்கிறேன், மக்களுக்காக பாடுபட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு அந்த பிரஸ் மீட்ல ராமதாஸ் ஐயா சொல்லியிருக்காரு. அன்புமணி அருளை கட்சியை விட்டு நீக்கிட்டதா சொல்லியிருக்காரு. அதுக்கு நீங்க என்ன ஐயா சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு, அன்புமணி அவர்களுக்கு அருளை நீக்கிறதுக்கான அதிகாரம் சுத்தமா கிடையாது. ஏன்னா அருள் வந்து ஒரு கொறடா தலைவர், அவரை நீக்கணும்னா நிறைய ப்ரொசீஜர் இருக்கு, அது அடிப்படையில தான் அவரை நீக்க முடியும். அதனால இப்ப வரைக்கும் கட்சியில அருள் இருக்காரு அப்படின்ற ஒரு தெளிவான கருத்தை இந்த பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அதிமுக கூட கூட்டணி வைக்க போறீங்களா, திமுக கூட கூட்டணி வைக்க போறீங்களா, ரெண்டு கட்சி கிட்டையும் பாமக பேசிட்டு இருக்கிறதா ஒரு கருத்து நிலவுது. அதுக்கு அவருடைய பதில் என்னன்னா, கூட்டணி பத்தின முடிவை வெறுமையா சாதாரணமா எடுக்க முடியாது. அதுக்கும் செயற்குழு, நிர்வாக குழு, பொதுக்குழு எல்லாம் கூட்டி அங்கதான் முடிவெடுக்கப்படும் கூட்டணி யார் கூட அப்படின்றது. அது வரைக்கும் இந்த திமுக கிட்ட பேசுறோம், அதிமுக கிட்ட பேசுறோம் அப்படி எல்லாமே ஒரு வதந்தி தான், அதை யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்றதையும் தெளிவா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இந்த பிரஸ் மீட்டை ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா முடிச்சிருக்காரு ராமதாஸ் ஐயா. ராமதாஸ் ஐயா சொன்னதுக்கு அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர் அருள் வந்து தனியா செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. அவர்கிட்ட ஒரு கேள்வியை செய்தியாளர்கள் கேட்கிறாங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, அன்புமணி ஆதரவாளர் கார்த்திக் வந்து உங்களுக்கு ஒரு தனி பாடம் புகட்டப்படும் 2026 தேர்தல்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்டதுக்கு, நான் பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி வரைக்கும் முடிச்சிருக்கேன், அதுக்கப்புறம் படிக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, அவர் படிக்க சொன்னா படிச்சிடுவோம் அப்படின்னு ரொம்ப நகைச்சுவையா அந்த செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்காரு. தைலாபுரத்துக்கு கண்டிப்பா சின்னையா வருவாரு, 2026 தேர்தல்ல பாமக ஒரு வெற்றி கூட்டணியா அமையும் அப்படின்னு ரொம்ப உற்சாகமா சொல்லியிருக்காரு அந்த பிரஸ் மீட்ல. அன்புமணியால உங்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்க, அதுக்கு பதறி போய் ஏங்க இப்படி கேக்குறீங்க, அவர் என் அண்ணங்க, என்னை தூக்கி வளர்த்தவர், தயவு செஞ்சு அப்படிலாம் கேட்காதீங்க, எனக்கு ரொம்ப மன கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே செய்தியாளர்கள் என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க பிரஸ் மீட்ல மட்டும்தான் அண்ணா அண்ணன் அன்பை பொழிறீங்க, ஆனா ராமதாஸ் கிட்ட போயிட்டு அன்புமணியை பத்தி தவறா சொல்றீங்கன்னு ஒரு கருத்து வருது, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்கன்னு கேட்டதுக்கு, நான் என்னங்க சொல்ல போறேன், நான் போய் ராமதாஸ் ஐயா கிட்ட சொன்னா அவர் கேட்பாரா, நான் என்ன அவ்வளவு பெரிய ஆளா, ஐயா என்ன சொல்றாரோ அது செய்யறது மட்டும்தான் என்னோட வேலைன்னு ரொம்ப அமைதியா சொல்லி அந்த பிரஸ் மீட்டை அவர் முடிச்சிருக்காரு. இந்த பிரச்சனை எப்பதான் முடியும்னு தெரியாம தினம் தினம் ஒவ்வொரு அப்டேட்டா கொடுத்துட்டு இருக்காங்க பாமக. இது போன்ற சுவாரஸ்யமான அரசியல் தகவல்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.